வணக்கம் friends, welcome to my channel. இன்று இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நாள் முழுவதும் நிதானமாக இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை குறை கூறியவர்கள் கூட நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் மனதில் இருந்த இனம் புரியாத பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே தடை வருவதால் நிதானமாக செயல்பட்டால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் மனப்போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக உங்களை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்த முக்கியமான திட்டங்களும் செய்து மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சற்று தடுமாற்றமும் தாமதமும் ஏற்படவே செய்யும். அத்தியாவசிய பணிகளை முடிப்பதிலே தடைகள் வருவதால் ஒருவித குழப்பம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மதியத்திற்கு பிறகு தடைகள் விலகி அனைத்து காரியங்களும் நல்லபடியாக முடிவடைவதாக இருக்கும். முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த மனக்குறை நீங்குவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். இதுவரை இருந்த சிறு சிறு தடைகளும் விலகுவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்ததாக இருக்கும். பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு உடல் உபாதைகள் முற்றிலும் நீங்க பெறுவதோடு குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடப்பதால் மனநிறைவான நாளாகவே இருக்கும். இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.